Hi dear friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. நிறைய ரீல்ஸில் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் how to become agent of real estate. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது how to earn மணி, இல்லை how to invest மணி, இல்லை how to buy plots easily. இந்த மூணு கேட்டகரி பற்றி நம்ம வந்து லாங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போது ஒரு பிளாட் பை பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுவும் ஒரு சேஃபான பிளேஸில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அது பிளாட்ஸ் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுப்போம். அதை வந்து நம்ம இந்த RRR housing மூலயமா செய்ய போகிறோம். இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா போரூர் லக்ஷ்மி நகரில் இருக்காங்க. நான் வந்து இங்கே ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இதிலேருந்து எக்ஸ்ட்ரா இன்கமாக ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களும் வந்து இதில் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். 100% வந்து வெரிஃபைடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸ் மாதிரி வேறு எங்கேயுமே நமக்கு கிடைக்காது. ஸோ இதை நான் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அண்டு நீங்கள் இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். அண்டு உங்களுக்கு பர்சனலாக நீங்கள் இதை பற்றின ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுறேன். உங்களோட டைரெக்டாக பேசி உங்களுக்கு அதை கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு ஆப்ஷன், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அது வந்து உங்களுக்கு சேஃபான பிளேஸாக இருக்கணும், நியர்பை சென்னையில் நீங்கள் பிளாட்ஸ் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். 12th அன்னைக்கு ஆகஸ்ட் 2025 ஒரு நியூ லான்ச் வந்து ஆக போகுது. அடுத்த ரீலில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், லாங் வீடியோஸ்லேயும் அப்டேட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.